நடைபெறும். இதை அன்னக்கூடோத்சவம் சொல்லுவாங்க. வியாழக்கிழமை காலை ஆறு மணிக்கு திருப்பதி ஏழுமலையான் அணிந்துள்ள ஆபரணங்கள் எல்லாத்தையும் களைந்துருவாங்க. பின்னர் பெருமாளுக்கு இடப்படும் நாமத்தோட அளவை நன்றாக குறைத்து கண்கள் நன்றாக தெரியும்படி செய்வாங்க. வெங்கடேச பெருமாளுக்கு எதிராக மலை போல புளியோதரையை குவித்து வைப்பாங்க. இந்த புளியோதரையை நேராக கருவறையில் உள்ள பெருமாளுக்கு நிவேதனமா படைப்பாங்க. வியாழக்கிழமை அபிஷேகத்தின் போது திருப்பதி ஏழுமலையான் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறக்கிறார் அப்படிங்கிறது ஐதீகம். வியாழக்கிழமை அன்று திருப்பதி ஏழுமலையானோட கண்களை பக்தர்கள் நன்றாக தரிசனம் செய்ய முடியும்.